ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் எண்ணூற்று முப்பத்து மூன்று. ஓம் விஸ்வபாவன பாவிதாய நமக. உலகம் முழுவதும் வியாபித்திருப்பது தாம் என கருதுபவருக்கு நமஸ்காரம். நான் உருவமற்றவன், எங்கும் நிறைந்துள்ளேன். பூரணத்துவம் அடைந்த மனோபாவத்தில் குணங்களற்ற பரிபூர்ணனான நிர்குணனானவன் நான். எனக்கு பெயர் கிடையாது, தங்கும் இடமும் கிடையாது. கர்மாவில் சிக்கி இவ்வுடலை அடைந்தேன். எனக்கு ஒரு பெயரும் வாசஸ்தலமும் கிட்டியது. என் பெயர் தேகி, அதாவது உடலை உடையவன். வையகம் எனது இருப்பிடம். பிரம்மன் என் பிதா, மாயா என் மாதா. அவர்கள் இருவரின் சேர்க்கையால் நான் இவ்வுடலை பெற்றேன். இவ்வுலகம் மறையக்கூடியது, மாறுதலுக்கு உட்பட்டது. நான் பர்வர்த்திகார், அதாவது நானே கடவுள். நான் வசிப்பது சீரடி மற்றும் எங்கும். இவ்வையகம் முழுவதும் என்னுள் அடக்கம். மேற்கூறிய பொன்மணிகள் யாவும் சமர்த்த சத்குரு சாயிநாதன் திருவாயிலிருந்து மலர்ந்தவை. நாம் வேறு என்ன கூற முடியும்? ஸ்லோகம் எண்ணூற்று முப்பத்து நான்கு. ஓம் விஸ்வமங்கல மாங்கல்யாய நமக. உலகில் காணப்படும் சுபமான பொருள்கள் யாவற்றையும் சுபகரமாக்குபவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் ராமாயண பாராயணம், ஸ்ரீமத் பாகவத பாராயணம், கீதா பாராயணம், விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் யாவுமே அப்படி பாராயணம் செய்பவர்களுக்கு பலவிதமான பலன்களை நிச்சயமாக அளிக்கும். அந்த பாராயணமே சாய்பாபாவால் நியமிக்கப்பட்டு செய்யப்படும் போது கிடைக்கும் சுபமான பலன்கள் மேலும் சுபகரமாக இருக்கும். கிடைக்கும் மங்களகரமான பலன்களினுள் மங்களமாக திகழ்வது அந்த குருவின் கிருபையே. மங்களங்களுக்குள் மங்களமானவர் பாபா. எடுத்த காரியம் மங்களமாக முடிய வேண்டுமெனில் பாபாவிடம் வேண்டி சென்ற பக்தர்கள் அனைவருக்கும் விரும்பியதை விட அதிக மங்களத்தை அருள்பவர் நம் சாய் பாபா. இதை பற்றி விரிவாக அறிந்து கொள்ள பாபாவை பற்றிய சென்னை அகில இந்திய சாயி சமாச்சாரத்தால் பிரசுரித்து வெளியிடப்பட்ட ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியின் பல நூல்களை நாம் படிக்க வேண்டும். ஸ்லோகம் எண்ணூற்று முப்பத்து ஐந்து. ஓம் விஷயாத்சம் கிருதேந்திரியாய நமக.
இந்திரியங்களை பொருள்களால் கவரப்படாமல் வைத்திருந்தவருக்கு நமஸ்காரம். காண்பது, கேட்பது, நுகர்வது, ருசிப்பது போன்ற எல்லா உணர்ச்சிகளும் புலன்கள் வெளியே காணப்படும் பொருட்களுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது உண்டாகின்றன. அழகு, வசீகரமான தோற்றம் கண்களை கவர்கிறது. அதையே மீண்டும் மீண்டும் காண துடிக்கிறது. இனிமையான குரல் செவியில் விழும்போது மீண்டும் மீண்டும் செவியுற துடிக்கிறது. இதே போல் தான் நுகர்வதும் ருசிப்பதும் எல்லாமே ஆசைகளை கிளறிவிட்டு கிட்டாமல் போனால் வருத்தப்படவும் கோபப்படவும் வைத்து மதி இழக்கச் செய்து விடுகிறது. ஒவ்வொரு புலனுக்குரிய நுகர்ச்சி பொருளிலும் விருப்பு வெறுப்புகள் நிறைந்து இருக்கின்றன, மறைந்து இருக்கின்றன. மனிதன் அவ்விரண்டின் பிடியிலும் அகப்படக்கூடாது. ஏனெனில் அவை இரண்டும் தான் முன்னேற்றத்தை தடை செய்யும் எதிரிகள் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறியுள்ளதை பாபா நடைமுறையில் வாழ்ந்து காட்டினார். ஸ்லோகம் எண்ணூற்று முப்பத்து ஆறு. ஓம் வீதராக பயக்ரோதாய நமக. இச்சைகளோ பயமோ கோபமோ அற்றவருக்கு நமஸ்காரம். பிள்ளை பிரயாத்திலேயே ஒரு சிறந்த குருவின் பிரேமையையும் திருவருளையும் பெற்று அந்த குருநாதன் ஒருவரையே தமது வாழ்க்கையின் இலக்காக கருதி அவருக்கு அதிக பிரேமையுடன் எல்லாவித சேவைகளையும் செய்து ஆன்மீக சாதனையின் குறிக்கோளை எட்டிவிட்டவர் பாபா. தேகாபிமானத்தை, அதாவது உடல்தான் நான் என்ற எண்ணத்தை அறவே நீக்கி எல்லோரையும் போல் வெளியுலகில் நடமாடிக்கொண்டிருந்த போதிலும் கண்களால் காண முடியாத, சொற்களால் விவரிக்க முடியாததாக சான்றோர்கள் விவரிக்கும் பேரின்ப நிலையிலேயே சச்சிதானந்த ஸ்வரூபமாகவே எப்போதும் திகழ்ந்தவர் பாபா. ஆகவே அவரை உலகப் பொருட்கள், நிகழ்வுகள் எதுவும் கவரவில்லை. விளைவுகளான பயம், கோபம் போன்ற உணர்ச்சிகள் அவரை அண்டவில்லை. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.